அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்கள் காதலியின் கரம் பிடிக்க அல்லது உங்களுடைய காதலனின் கரம் பிடிக்க ஒரு எளிமையான ஒரு வசிய முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன வீடியோ தான், ஆனால் பலன் ரொம்ப அதிகம். இந்த எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி நீங்கள் வரையணும், உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. சிம்பிளான மெத்தட், சக்தி வாய்ந்த மெத்தட். பெயர்கள்லாம் எழுதணும். பிரிந்து போன நபர்கள், காதலில் பிரேக்கப் ஆனவங்க, காதல் முறிந்து போன நபர்கள், ஆணோ பெண்ணோ, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வசிய முறை. ஒன்றாக இருந்து கொண்டே அடிக்கடி பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவு வருதுனாக்கா, நான் இப்போ இந்த வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை வரைங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ண சொல்கிறேன்னா அது பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுடைய ப்ராப்ளம் டோட்டலாக சால்வ் ஆகிடும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணுக்கும் ஆண் பெண்ணுக்கும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. தவறான வழியில் பயன்படுத்த வேண்டாம், பலன் தராது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்த வேண்டும். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் வரையலாம். நீங்கள் காலையில் வரைஞ்சி முடிச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியான மெத்தடுங்கிறதுனால ஒரு 30 வினாடிகளுக்குள்ளே நீங்கள் இதை பண்ணி முடிச்சிடலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவால் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் கூட சாப்பிட்லாம். காலையில் பண்ண முடியாதவங்க நான்வெஜ் சாப்பிட்டா கூட பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் இந்த டைம் வேணுனாலும் பண்ணலாம். சில பேருக்கு டைம் கிடைக்காது, அல்லது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்களுக்கு சாதகமாக அமையாது. தனிமையில் உட்காந்து பண்ணணும், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க, பலன் தராது. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இந்த இயந்திரத்துக்கு போயிடலாம். நம்ம எப்படி வரையணும்னு நான் காமிக்கிறேன். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் மேலே ஒரு கோடு போடுங்க. அதுக்கு நடுவில் 2 கோடுகள் நீங்கள் போடணும். இந்த மாதிரி ஒரு 2 கோடுகள் போட்டுருங்க. நீங்கள் போட்டு முடிச்சப்பறம் இங்கே வந்து 373, இங்கே 898, இங்கே 977, ரைட்லேருந்து லெஃப்டில். அதுக்கப்புறம் ஹேங்கிற அரபி எழுத்தை இப்படி எழுதணும். ஹே இது இந்த மாதிரி அரபி எழுத்துக்கள் 3 வாட்டி எழுதுங்க. எழுதி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இந்த இடத்துல எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர்.
அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். பக்கத்தில் அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த மாதிரி ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் வரணும். உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க இந்த மாதிரி. இது வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பாதிக்கப்பட்டவங்க இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, வீட்டுக்குள்ளேயே ஏதாவது ஒரு பாரமான பொருள் கீழே வச்சிடலாம். அல்லது வீட்டு வாசலில் இடம் இருக்குனாக்கா அந்த இடத்துல புதைச்சிடலாம். வீட்டுக்குள்ளே பாரமான பொருள் கீழே வைக்கிறதுக்கு பயமாக இருக்குனாக்கா, பிரிஞ்சிருக்காங்க வெளியே இருக்காங்கனாக்கா வீட்டுக்குள்ளே பாரமான பொருள் கீழே வச்சிங்கனாக்கா திரும்ப வந்துடுவாங்க. இது பாரமான பொருள் கீழே வைக்க முடியாதவங்க புதைக்கலாம். புதைச்சிட்டுனாக்கா இம்மிடியட்டாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். காதலனாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி. இப்போது லவ்வர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டு வாசலப்பெல்லாம் போய் புதைக்க முடியாது, அவங்க வீட்டுக்குள்ளே பாரமான பொருள் கீழே வைக்க முடியாது. அதனால் வெளியே எங்கேயாவது போய் புதைக்கலாம் அல்லது பாரமான பொருள் கீழே வைக்கலாம். ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடிய இந்த வசுமுறையை நீங்கள் கையாளுங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். சேனல்லே இருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.